அனைத்து நண்பர்களுக்கும் எங்களின் யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம் சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னா அப்படின்னா, நாம் காகங்களுக்கு உணவு வைக்கும் பொழுது செய்யக்கூடாத சில தவறுகளை பற்றித்தான் பார்க்க போறோம். ஆமாம் நண்பர்களே, நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய தவறுதல்களை காக்கைகளுக்கு உணவு வைக்கும் போது செய்து செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களது வாழ்வில் ஏராளமான துன்பங்கள் விளையும் அப்படின்னு சொல்லி முன்னோர்களால் வகுக்கப்பட்ட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டு இருக்கு. அதனால இப்ப நாம காக்கைக்கு உணவு வைக்கும் பொழுது நாம் செய்யக்கூடாத மிக முக்கியமான தவறுதல்களை பற்றித்தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களில் எத்தனை பேர் தினமும் காக்கைக்கு உணவு வை- வைப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் மற்றும் அன்பர்கள் போன்ற அனைவருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். அது கூடவே இப்பதான் முதல் முறையா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாக நண்பர்களே, நாம் காலங்காலமாக இந்த காகங்களை நம் முன்னோர்களாக கருதி போற்றி வழிபட்டு கொண்டிருக்கோம். அந்த வகையில் நம் முன்னோர்களால் வ வகுக்கப்பட்ட சாஸ்திரங்களில் காகங்கள் அப்படிங்கிறது யமன் தர்மன் ஆட்சி புரியக்கூடிய யமலோகத்தின் வாசலில் இருப்பதாக சில குறிப்புகள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களில் அதிக சக்தி வாய்ந்த சனி பகவானின் வாகனமாகவும் இந்த காகம்தான் இருக்கு. அந்த அளவுக்கு அதிக அளவிலான தெய்வீக சக்திகள் பொருந்திய ஒரு பறவை தான் இந்த காகம். அதே சமயத்தில் இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் உன்னதமிக்க ஒரு ஆஹ் தூய்மையான ஒரு சிறந்த பறவைகள் அப்படின்னா இந்த காகங்கள் என்று சொல்லிதான் அறிவியல் பூர்வமாகவே சொல்லப்படுது. இது எதனால அப்படின்னா, இந்த காகங்கள் தினசரி காலையில் எழுந்த உடனேயே நீர்நிலைகளுக்கு சென்று குளித்த பிறகுதான் தன்னுடைய உணவை தேடியே செல்லுமாம். அது மட்டும் இல்லாமல் பொழுது சாயும் நேரத்தில் தன்னுடைய கூட்டை நோக்கியோ அப்படி இல்லைன்னா தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கியோ இந்த காகங்கள் செல்வதற்கு முன்னாடி நீர்நிலைகளுக்கு சென்று குளித்த பிறகுதான் தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கியே செல்லுமாம். அந்த அளவுக்கு தெய்வீக சக்திகளும் தூய்மையும் பொருந்திய ஒரு பறவை தான் இந்த காகம். நண்பர்களே, இப்பேற்பட்ட இந்த காகங்களுக்கு நாம் அனுதினமும் உணவு வைத்து வந்தோம் அப்படின்னா நமக்கு கோடான கோடி புண்ணியங்களுமாம், ஏராளமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லியும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இறந்து போன நம் முன்னோர்கள் இந்த காக்கையின் வடிவில்தான் நம் வீடு தேடி வருவதாகவும்.
அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கு முன்னால தான் இந்த காகங்களுக்கு உணவு வைப்பதன் மூலமாக நம் முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பதாகவும் சொல்லப்படுது. அப்பேற்பட்ட இந்த காகங்களுக்கு உணவு வைக்கும் பொழுது இந்த மாதிரி சில தவறுகளை நாம் செய்தோம் அப்படின்னா நமக்கு ஏராளமான துன்பங்களை கொடுக்கும். அந்த வகையில் நாம் செய்யக்கூடாத அந்த தவறுகள் என்ன அப்படின்னு சொன்னா, நாம் தூய்மையாக இல்லாமல் இருக்கும் பொழுது காகங்களுக்கு ஒரு பொழுதுமே உணவினை வைக்கவே கூடாது. அதாவது நாம் காகங்களுக்கு உணவு வைப்பதற்கு முன்னாடி குளித்த பிறகுதான் எப்பொழுதுமே காகங்களுக்கு உணவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்களால் வகுக்கப்பட்டு இருக்கு. ஒருவேளை நீங்க குளிக்காமல் காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா இந் அது உங்களுக்கு ஏராளமான துன்பங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லப்படுது. அதனால நண்பர்களே, இனிமேல் நாம காகங்களுக்கு உணவு வைக்கும் பொழுது குளித்து தூய்மையாக இருக்கும் பொழுது காகங்களுக்கு உணவினை வைத்தோம் அப்படின்னா அது ஏராளமான நன்மைகளை நமக்கு கொடுக்குமாம். அடுத்து நாம் இரண்டாவது பார்க்கக்கூடிய தவறு என்னன்னா அப்படின்னா, நாம ஒரு பொழுதுமே காகத்திற்கு அசைவ உணவுகளை படைக்கவே கூடாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் இன்னைக்கு அசைவ உணவுகளை காக்கைகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது சாதாரண வினயமாகவே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம் முன்னோர்களின் சாஸ்திரங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, காக்கைகள் அனைத்தும் உண்மையாக இருந்தாலுமே நாமளாக முன்வந்து எந்த அசைவ உணவுகளையும் காக்கைக்கு படைக்கவோ கூடாது. இதனால் நம் முன்னோர்கள் நம் மீது கோபப்பட்டு நமக்கு சாபங்கள் வழங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகுமாம். அதனால நாம ஒரு பொழுதுமே அசைவ உணவுகளை காக்கைக்கு கொடுக்கவோ கூடாது. ஒருவேளை நீங்க உங்களுடைய வீட்டில் அசைவ உணவு சமைக்கிறீங்க அப்படின்னாலும் கூட அசைவ உணவை சமைப்பதற்கு முன்னாடி ஒரு சிறிய கைப்பிடி அளவு அரிசினை எடுத்து நீரில் ஊற வை ஊற வைத்து சோறாக்கி அதனை நீங்கள் காக்கைக்கு போடலாம். அப்படி இல்லைனா கூட நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சைவ உணவினையோ இல்லை அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் பிஸ்கெட் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் காகத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையினை கொடுக்கும். அடுத்து நாம் மூணாவதாக பார்க்கக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, பெண்கள் ஒரு பொழுதுமே தீட்டு காலங்களில் காகங்களுக்கு உணவு படைக்கவே கூடாதாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தீட்டு காலங்கள் இல்லாத சமயத்தில் நீங்கள் காகங்களுக்கு உணவு வைத்தீங்க என்று சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்குமாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய தவறு என்னன்னா அப்படின்னா, சில நேரங்களில் எச்சில் உணவுகளை காகங்களுக்கு கொடுப்பாங்க. இருப்பதிலேயே மிகப்பெரிய தவறுதான்.
இந்த எச்சில் உணவை காகங்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது என்று சொல்லி சொல்லப்படுது. ஒருவேளை நீங்க உணவை உண்ட பிறகு காகங்களுக்கு உணவு படைக்கிறீங்க அப்படின்னாலும் கூட நீங்க உண்டு முடித்த பிறகு உங்க தட்டில் மீதமாக இருக்கக்கூடிய அந்த எச்சில் உணவை ஒரு பொழுதுமே காகங்களுக்கு வைக்கவே கூடாது. அந்த உணவை நீங்க தெருநாய்களுக்கோ இல்லை வீட்டில் வளர்க்கக்கூடிய பூனைகளுக்கு இல்லை நாய்களுக்கோ கொடு கொடுங்க. அதன் அதன் மூலியமாக எந்த ஒரு தவறுமே ஏற்படாது. ஆனால் இந்த காகங்களுக்கு எச்சில் உணவுகளை ஒரு பொழுதுமே காகங்களுக்கு படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி நீங்க காகங்களுக்கு உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க இப்போ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் உணவை உண்பதற்கு முன்னாலேயே அந்த காகங்களுக்கு தேவையான உணவை எடுத்துக்கொண்டு போய் அந்த காகங்களுக்கு கொடுத்த பிறகுதான் நீங்கள் உணவினையே உண்ண வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்பத்திற்கும் ஏராள நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரையில் நன்றி, வணக்கம்.